மேடம் இதை பாருங்க, இது ஞாபகம் இருக்கு அந்த சீனு?
ம்.
ரஜினியும் ரஜினியோட பொண்ணும் ரொம்ப எமோஷனலாக பேசுகிறாங்க. என்ன சீன் சொல்லுங்க பார்க்கலாம்.
அதான் ஸ்ரீமன் வந்து வந்து ரஜினிய வந்து ஒரு மாரி பேசிட்டு போனதுக்கு அப்புறமா.
கரெக்டு. பொண்ணு வந்துட்டு அப்பா கன்சல்ட் பண்ணுறதுக்காக சொல்லிட்டு இருப்பா, பார்க்கலாம்ப்பா அது பண்ணிக்கலாம்ப்பா அப்படின்ட்டு.
ம். ம்.
அப்போ அந்த டயலாக் வரும். அப்பப்பா வாங்கப்பா, டியூட்டி கீட்டி ஆஃபீஸ் இருக்கிற எல்லாத்தையும் விட்டுருங்கப்பா, ஒரு லாங் டிரைவ் எங்கேயா போகலாம், எல்லாத்தையும் மறந்துடலாம் போனோம்.
ம். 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 ம்.
ரஜினி அங்கேயும் பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணியிருப்பார். அவன் சொல்ல சொல்ல அவரும் அந்த எக்ஸ்பிரஷன் கொடுத்து ஆமாம் வாமா போகலாம் அப்படின்னு.
ம், ம்.
நம்ம ரெண்டு பேரும் தனியா போலாம்ப்பா.
Yes, we'll cheer up. Come on.
Okay?
Yeah.
இதெல்லாம் ஓகே. இந்த சீன் பார்த்தா உங்களுக்கு இந்த வேற என்ன இடத்துல எந்த படத்துல இந்த மாதிரி சீன் வந்திருக்கு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ம்.
நல்லா யோசிச்சு பாருங்க. இதே மாதிரி சீன் அப்பா பொண்ணு, இந்த இடத்துல அப்பா கஷ்டப்படுறாரு, பொண்ணு அப்பா கூட்டு போறாரு. அந்த படத்துல பொண்ணு கஷ்டப்படுவா, அப்பா இதே மாதிரி கூட்டு போவாரு.
ம். ஆ.
ராஜாராணி படம் பார்த்தீங்களா?
ம். பார்த்தேன்.
அதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சத்யராஜ் அப்பா, நயன்தாரா பொண்ணு.
ம்.
அது நயன்தாரா வந்துட்டு இது லவ் ஃபெயிலியர் ஆகிடும், ஹஸ்பண்ட்னால பிரச்சனை வந்துடும். அதுக்கப்புறம் ரொம்ப சோர்ந்து போயிருப்பாள். அப்போது சத்யராஜ் சொல்லுவார், மாமா நம்ம எங்கேயாவது நம்ம லாங் டிரைவ் போகலாம், எவ்வளோ தூரம் போகணுமோ காரில் போகலாம், எப்போ திரும்பணும்னு தோணுதோ அப்போ திரும்பலாம் அப்படின்னு சொல்லுவார்.
ம். ம்.
எக்ஸாக்டாக சுச்சுவேஷன் அதுதான், உங்களுக்கு அந்த டைலாக் அதுதான், அது அடுத்த சீன் அதுதான்.